வணக்கம். இதாங்க தரமான தூய கருப்பட்டி பனைவெல்லம். இது வந்து கூப்பைனிங்க. இந்த கூப்பைனி என்ன செய்வோம், இந்த கூப்பைனியை இந்த மாதிரி சிரட்டையில் ஊற்றி அப்படியே உரைய வைப்பாங்க. உறைஞ்ச உடனே அதை தட்டின உடனே இந்த மாதிரி கருப்பட்டியாக வந்துடும். திரும்ப அதை காய வச்சு நல்லா நல்ல தரமான கருப்பட்டியாக ஆகிடும். தரமான தூய கருப்பட்டிங்கிறத எப்படி பார்ப்போம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இதை பிச்ச உடனே இப்படி பொழு பொழுன்னு வந்துடுங்க. நல்லா இருந்தால் மிருதுவாக இருக்கும், ரொம்ப மிருதுவாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து கருப்பு சீனி சேர்த்துருந்தாங்கன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும், கல் மாதிரி இருக்கும். இது பாருங்கள், பொறு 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 பொறுன்னு இருக்கும் பாருங்க. இந்த இதாங்க தூய தரமான கருப்பட்டி. இந்த எப்படி பொறு பொறுன்னு இருக்கும் பாருங்க, இப்படி தாங்க இருக்கும். நல்லா மிருதுவாக மென்மையாக இருக்கும். அதான் தூய கருப்பட்டி. இதுதாங்க கூழ்பைனி, கூப்பைனிமோ.